ஹாய் கண்ணுங்களா, எப்படி இருக்கீங்க? அப்படித்தான் உங்களை கூப்பிடணும்னு நினச்சேன். ஆனால் இன்னொருத்தர் ஒரு போதகர் இருக்கார் பார்த்தீங்களா? போதகர் கூட இல்லை, அவர் பெரிய தீர்க்கதரிசி. அவரும் இப்படி தான் கூப்பிடுவார். அவர் எவ்வளோ பெரிய தீர்க்கதரிசி தெரியுமா? ஆண்டவர் கூட அவர் தீர்க்க தரிசனத்தை பார்த்து தான் அமெரிக்க ஜனாதிபதி நியமிப்பாராம் அப்படின்னு பேசிக்கிறாங்க. சரியா? அப்புறம் அவர் நம்மளை பார்த்து காப்பி அடிச்சிட்டாங்க அப்படின்னு நினைக்கக்கூடாதுல்ல. இப்போ பொதுவாக உலகத்தில் இருக்கவங்களாம் என்னை பார்த்து தான் காப்பி அடிப்பாங்க. நம்ம மற்றவங்கள பார்த்து காப்பி அடிச்சோன்னா ஒரு கெட்ட பேர் வந்துடக்கூடாது பார்த்தீங்களா? அதனால தான் ஹாய் மக்களே அப்படின்னு உங்களை இனிமேல் நான் கூப்பிடலாம் வச்சேன். சரிடா, யார் பேசிகிட்டு இருக்குதுன்னு யோசிக்கிறீங்களா? நான் தாங்க உங்கள் அபிமான சாத்தான் பேசுகிறேன். சாத்தானா? என்ன சாத்தான் பொம்பளை குரலில் பேசுது? உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. ஏங்க, நான் எப்படிப்பட்ட ஆள் நீங்கள் நினச்சிங்க? நீங்கள் பைபிளை படிச்சிங்களா இல்லையா? பைபிள் தான் தெளிவாக போட்டிருக்கா இல்லையா? இந்த ஒன்று கொரிந்தியரா ரெண்டு கொரிந்தியா ரெண்டு கொரிந்தியர். ஏன் இது யார் இந்த குட்டி சாத்தான் பயலா? ஏன்டா ஒரு சோலோவாக ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்க விட மாட்டியா?
என்ன பாஸ் நீங்கள் ஆரம்பத்திலே இப்படி சொதப்பிட்டீங்களே பாஸ்.
சொதப்பிட்டனா? என்னடா சொதப்புனே? அச்சச்சோ, ஆமாம் சொதப்பத்தான் செஞ்சிட்டேன். இந்த சேனலில் பைபிள்லையே பேசக்கூடாதுன்னு நினச்சி தான் வந்தேன். ஆனால் என்ன பண்ணுறது, இப்படி ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல மக்களே, நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதாங்க. சரி, நான் ஏன் பொம்பளை குரலில் வந்தேன்றதுக்கு ஒரு காரணம் உங்களுக்கு தெரியணும்ல, அதை சொல்கிறேன் பாருங்கள். பொம்பளைனே சொல்லக்கூடாதுங்க, பெண்கள். நான் வந்து பெண்களை ரொம்ப மதிக்கிறவன், ரொம்ப கனப்படுத்துகிறவன். ஆண்டவர் கூட பார்த்திங்கன்னா அப்படி தானே செஞ்சார். ஆதாமை படைச்சார். ஆதாமுக்கு ஒரு துணை வேணும்னு பார்த்தாரு. ஏன் அவர் வந்து இன்னொரு ஆம்பளையை படைச்சிருக்கலாம்ல, படைக்கலையே, ஒரு பொண்ணை தானே படைச்சாரு, ஏவாளா படைச்சாரு. ஏன் படைச்சாருன்னா, அந்த பையன் எப்படினாலும் அந்த ஆம்பளை பையன் கெட்டு குடிச்சு வரத்தான் போய் திரிவான். அவனை வந்து கண்ட்ரோல் பண்ணி முறையாக அவனை வழி நடத்துறதுக்கு ஒரு பெண்ணால் தான் முடியும்னு சொல்லிட்டு ஏவாளை படைச்சார். ஆனால் இந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு? ஆண்டவர் ஹெல்ப் மீட் அப்படின்னு சொல்லி ஒரு பொசிஷனை கொடுத்துருந்தார் ஆண்டவர். அதை அதை தக்க வச்சுச்சா? இல்லையே. நான் போய் ஏதேன் தோட்டத்தில் உள்ள பழத்தை ஆண்டவர் பறிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, நீங்கள் நான் சாப்பிடுங்கன்னு சொன்ன உடனே அவன் என்ன பண்ணிட்டா? பறிச்சிட்டா. ஏவாள் என்ன பண்ணியிருக்கணும்? மிஸ்டர் சாத்தான் இருங்க, நான் போய் என் புருஷன்கிட்ட கேட்டு வரேன், ஆதாம் கிட்ட. அவன் இன்னும் மண்ணை நோண்டிகிட்டு இருக்காப்புல பின்னாடி, நான் வந்து கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கணும். ஆனால் செய்யலையே. நான் கேட்ட உடனே துபுக்குன்னு பறித்து சாப்பிட்டா இல்லையா? எனக்கு கூடங்க ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. ஏன் தெரியுமா? இவ்வளோ சீக்கிரத்தில் இந்த ஏவாள் ஏமாளி ஏன் ஏமாளி இல்லை ஏமாளி இல்லை ஏவாள் வந்து கவுந்துருவான்னு நினைக்கவே இல்லை. எனக்கு வந்த உடனே இந்த சோழி என் சோழி ஈஸியாக முடிஞ்சு போச்சு. ஐயே,
தலை வந்த வேலையை விட்டு எந்த வேலையை தலை பார்த்துட்டு இருக்கீங்க?
ஏண்டா ஏதோ ஒரு ஃப்ளோவில் அப்படி பைபிளை பற்றி ஏவாளை பற்றி நான் பேசிக்கிட்டே போயிட்டேன். அதனால் இப்போ போயிட்டேன். அதனால் இப்போ என்ன? சரி சரி மக்களே, நீங்கள் கவனிங்க, நம்ம சேனலில் ரொம்ப அருமையான விஷயங்கள்லாம் வரப்போகுது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் வந்து யூடியூப் பார்த்துட்டு இருந்தேன்னா, அப்போ வந்து இது ஜெயலலிதா அம்மா இருக்காங்களே, ஜெயலலிதா அம்மா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள. அவங்கள யாருமே மறந்துடக்கூடாதுன்னு நான் என்ன செய்வேன், ரெண்டு வருஷத்துக்கு ஒரு ஒரு தடவை நான் தான் ஜெயலலிதா அம்மா மகன், நான் தான் ஜெயலலிதா மகன்மா அப்படின்னு யாரையாவது ஏவி விட்டுட்டு இருப்பேன். இன்றைக்கி பார்த்தா ஒரு இளமையான ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க. எனக்கே ஆச்சரியமாக போச்சு, என்னடா நம்ம வேலையை யாரடா பார்த்துட்ருக்கான்ட்டு. அப்புறம் தான் பார்த்தா ஏதோ ஏஐயா ஏ ஒன்னா ஆ இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆம்ல, அதை வச்சு ஜெயலலிதா அம்மாவை அப்படி போட்டிருக்காங்க. இந்த அப்படி புதுசாக ஏதோலாம் வந்துருக்கு டெக்னிக், இந்த குடிச்சாத்தான் பயலாவது வந்து சொல்லியிருக்கணும். அவன் அதெல்லாம் சொல்ல மாட்டான் அவன் வந்து முக்கியமான விஷயத்தெல்லாம். அது மாதிரி இப்போ நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நிறையா நம்ம சேனலில் வரப்போகுது. நம்ம ஆட்களெல்லாம் நம்ம ப பசங்க என்னம்மா பண்ணுவாங்க, நான் கோடு போட்டால் ரோடு போட்டுருவாங்க, உங்களுக்கு தான் தெரியுமே. இந்த பாஸ்டர் அந்த அம்மாவோட போனால், அந்த அம்மா அந்த பாஸ்டரோட போனான்னு கதை கதையாக கட்டி ஏஐ தொழில்நுட்பம் மூலம் அது கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு நிறையா யூடியூப் சேனலில் போட போகிறாங்க. உங்களுக்கும் செம்ம ஜாலியாக இருக்கும் அதெல்லாம் பார்க்குறதுக்கு. சரியா? ஐயோ ஏதோ சத்தம் கேட்குது, நான் வர்றேன்.
எக்கால சத்தம் கேட்ட உடனே ஏசாமி தான் வந்துட்டாருன்னு நினச்சி பயந்துட்டாரு. அதான் இப்படி ஓடுறாரு. நீங்கள் மறக்காமல் பெல் பட்டன் அமுக்கிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மக்களே. ஐயோ மாற்றி சொல்கிறேன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அமுக்கிருங்க மக்களே. நாங்கள் எல்லாம் அடுத்த வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறோம். பாபாய், டாட்டா.
ரெண்டு கொரிந்தியர் ரெண்டு பதினொன்று. சாத்தானாலே நாம் மோசம் போகாதபடி அப்படிச் செய்தேன். அவனுடைய தந்திரங்கள் நமக்குத் தெரியாதவைகள் அல்லவே.